வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது நவகிரகங்களில் 9 கிரகங்களோட காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை புகழும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் சரவணபவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரியன் காரகத்துவம். சூரியன் அப்படின்னாலே தலைமை பண்பு. அதுதான் முதல்ல நம்ம நவ கிரகங்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய முதன்மை கிரகம் சூரியன். சூரியன் இல்லை அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே செயல்பட முடியாது. அதனால் முதல் கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனை நம்ம எடுத்துக்குவோம். சூரியன் இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம 12 லக்னங்கள் இருக்குது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தை ஸ்தானம். அதை சூரியன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா தந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சூரியன் தான். அப்பா தான் லீடர். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் அப்பாவுடன். அப்பா 9வது இடம்தான் சூரியனோட ஸ்தானம், அப்பாவுடைய ஸ்தானம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை நம்ம சொல்ல முடியும். இதோட பூ அப்படின்னு பார்த்திங்கன்னா செந்தாமரை, ரத்தினம் மாணிக்கம், தானியம் கோதுமை, உலோகம் தாமிரம், வண்ணம் ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இதில் நம்ம முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இது சூரியனுடைய மாதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆவணி. ஏன்னா சிம்ம ராசி தான் சூரியனுக்கு உண்டான ராசி, அதிபதி சூரியன். நவகிரகங்களில் முதல் இது. நம்ம ராசி இதுபடி 5ஆம் இடம் வந்து கொடுத்துருக்காங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதை 5ஆம் இடமாக வந்து அது கொடுத்துருக்காங்க. இவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வை, ஒரு பார்வை மட்டும்தான் இருக்குது. ஆட்சி வீடு வந்து சிம்ம வீடு, நீச்ச வீடு துலாம் வீடு. நட்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு நட்பு கிரகங்கள். பகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மகரம், கும்பம் இவங்கெல்லாம் சூரியனுக்கு பகை வீடு. நட்பு கோள்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், குரு. பகை கோள்கள் சுக்கிரன், சனி, ராகு, கேது. திசை வருடம் வந்து 6 ஆண்டுகள். இவருடைய திசா வந்து நடந்தது அப்படின்னா 6 வருடம் இருக்கும். இவருக்குண்டான நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு இவர் வந்து ஒரு மாத காலம் எடுத்துக்குவார். இதில் சில பண்புகள் அப்படின்னு மட்டும் சொன்னோம்னா, முதல்ல தந்தை சொல்லிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூத்த மகன், அவனும் சூரியனாக தான் எடுத்துக்கணும். மாமனார், அவரும் வந்து சூரியனாக தான் எடுத்துக்கணும். வலது கண் சூரியன். ராஜ்யம், பதவி, வலிமை, தூய்மை, நீதி, தலைமை பண்பு, இந்த மாதிரி நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. இதோட சூரியனுடைய பண்புகள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு சிலவற்றை நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அரசு பணி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு அரசு பணி கிடைக்கும். சூரியனுடைய பார்வை, சூரியன் நல்ல நிலையில் இருக்கணும். அப்போ தான் அரசாங்கம் சம்மந்தமான உதவிகள் எல்லாமே வந்து கிடைக்கும் நமக்கு. அதுக்கு அவருக்குண்டான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 சூரியனுக்கு உண்டான கோதுமையை ஒரு உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கோதுமையை பரப்பி அது மேலே ஒரு விளக்கு வச்சு நெய் விளக்கு தீபம் போட்டிங்க அப்படின்னா சூரியனை வணங்கினதாக அர்த்தம். இந்த விஷயங்களை பண்ணும்போது சூரியனுக்குண்டான காரகத்துவ, சூரியன் மூலியமாக உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வார வாரம் செய்வது மிக சிறப்பு. வணக்கம், நன்றி.